இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உங்களின் பிறவி குணமல்ல. காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி, வாழ்க்கை அழகாகும். மனதின் தூண்டுதலுக்கு நீ தலையசைக்க ஆரம்பித்து விட்டால் ஆசை என்னும் அடர்ந்த காட்டுக்குள் துன்பம் என்னும் பாதையில் உன்னை தரதரவென்று இழுத்துப் போகும். இடம் கொடுக்காதே. தீர்வு கிடைக்காத ஒன்றை நீ தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருந்தால் பலனேதும் கிடைக்கப் போவதில்லை. உன்னுடைய மனம் அதனால் பலவீனமே அடையும். விட்டு ஒழி. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம். அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. யார் மீதும் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாகப் போவோம், நடப்பது நடக்கட்டும். உன்னுடைய நலனை எதிர்பார்க்கும் உறவை விட உன்னிடமிருந்து ஏதேனும் பலனை எதிர்பார்க்கின்ற உறவுகளே இங்கு அதிகம். நீ நன்கு புரிந்து வாழு. வாழ்க்கையில் அனைத்து வெற்றிகளையும் இன்பத்தையும் நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் அதனுடன் வரும் அனைத்து துன்பங்களையும் தோல்விகளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். ஒரு கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையான செயலில் ஒருவன் ஈடுபட்டால் அவன் வாழ்க்கையின் எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவான். எதிர்பார்ப்பை நிறுத்திக் கொண்டால் மகிழ்ச்சியாயிருப்போம். அதிகமாக பேசுவதை நிறுத்திக் கொண்டால் அதிகம் மதிக்கப்படுவோம். மகிழ்ச்சி என்பது நீங்கள் ஆசைப்படும் அனைத்தையும் பெறுவது அல்ல. உங்களிடம் குறைவாகவே இருந்தாலும் அதை அனுபவிப்பது மகிழ்ச்சி. உன்னை சுற்றி தினம் தினம் 100 எதிர்மறை நிகழ்வுகள் நடந்தாலும் நேர்மையான எண்ணங்களுடன் எதையும் அணுகப் பழகிக்கொள். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில்.
தோல்வியை ஒப்புக்கொள்ள பயப்படாதீர்கள். தோல்வியில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மோசமாகச் செய்ததை இன்னும் முழுமையாகவும் இன்னும் கவனமாகவும் முறையாகவும் செய்யுங்கள். எல்லாரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தப்பில்லை. ஆனால் எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தப்பு. யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கிப் போவாய். யாரையும் நம்பி வாழாதே, உன்னை நம்பி வாழப் பழகு. வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது.